தினேஷ் வாப்பா, இளையமுலூர்லேருந்து வந்திருக்கேன் மேட்ச் பார்க்க. வண்டி அந்த இனத்துல போட்டு வா.
ஒரு கால 500 ரூபா குறைச்சிட்டேன்.
குறிச்சிப்பட்டி 9 வெற்றி புள்ளிகள். கேகேசி புள்ளிக்கான முயற்சி.
இல்லை, அதே தேடல் இதில் சொன்னாங்க. இல்லைன்னா ஏது ஏதும் இல்லை. சின்ன சொல்லியிருக்காங்க தேடல்.
தண்ணிக்குள்ள போடுங்கண்ணா.
செப்பல் வைக்கணும். செப்பலை ஊதி போயிடுச்சு.
கை போட்டுக்கிட்டோம்.
ஏய், பொச்சத்தான் பேசுகிறேன், பொச்சலை பேசக்கூடாது. சின்ன பிள்ளை எடுத்துட்டாங்களே, அதான் எனக்கு வயிற்றுச்சல இருக்கு. கொஞ்சம் அண்ணே, அண்ணே.
தேர்ட் ரைட் கேகேசி அணியினருக்கு தேர்ட் ரைட்.
என்னன்னு எடுத்து பேசுகிறேன்.
10 புள்ளிகளையும்
குறிச்சிப்பட்டி அணியினர் 10 வெற்றி புள்ளிகளும் கேகேசி அணியினர் புள்ளிக்கான முயற்சி.
தமிழ் அணி முறைடா, என் மாமா நினச்சிட்டு.
குறிச்சிப்பட்டி 10, கேகேசி புள்ளிக்கான முயற்சி.
Third raid Kurichipatti அணியினருக்கு தேர்ட் ரைட்.
Third raid. Kurichipatti அணியினர் 11 வெற்றி புள்ளிகளையும்
கேகேசி அணியினர் புள்ளிக்கான முயற்சி.
முறைக்கு
ம் சொல்லுப்பா. ம். ஆ. ஆமாம். யார் கருப்பாயோட அக்கையா? சரி சரி, நாளைக்கு அடி, நாளைக்கு அடி. ஆ, நாளைக்கு காலைல.
குறிச்சிப்பட்டி 11, கேகேசி புள்ளிக்கான முயற்சி.
First half side change.
Dinesh வாப்பா இங்க மேட்ச் அங்கிருந்து பார்க்க வந்துட்டு அங்க உட்காந்துருக்க.
கண்ணா
அடுத்து என்னப்பா புதுப்பட்டி புதுப்பட்டி தானப்பா, ரெண்டு புதுப்பட்டி அறிவிங்கப்பா.
லப்பர் பாயிண்ட் இருக்கும் பாரு, அதை லப்பர் பாயிண்ட் மைக்ல கட்டியிருக்குவாரு.
ஏவா
அந்த மூடியை கலட்டும் போது இருக்கும் பாரு.
தலையில மாட்டிக்கிறீங்க.
ஏவிஎம் எம்எம்கே அறிவிச்சு அறிவிச்சு. டேய் செல்லாம்
லப்பர் பாயிண்ட்
வாடா.
இல்ல. ஐயோ. எம்எம்கே புதுப்பட்டி, ஏவிஎம் புதுப்பட்டி தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
நைட்டு ஃபுல்லாக அந்த தொல்லை வந்துச்சு. என்ன ரெண்டு தொலைதான் முடிஞ்சு.
MMK Pudupatti, AVM Pudupatti தங்களை தாங்களே தயார் நிலைப்படுத்திக் கொள்ளவும். இந்த ஆட்டம் முடிந்த மறு நிமிடமே களத்திற்கு வர வேண்டும். 11 புள்ளிகளுக்கான தேடல்.
இவனாச்சும் போய் கிரவுண்டை ரெடி பண்ணி வந்திருப்பேன்.
குறிச்சிப்பட்டி 11, கள்ளராதினிப்பட்டி தேடல்.
பந்தா பண்ணிட்டு போக வேண்டியது.
இல்லை அப்போ வாங்க இல்லையா?
டேய்
சொல்லி வந்துடுறேன். யாரு?
இது
மாமா
லைவ் போட்டுட்டு
பார்த்துக்கிறேன். சரி,
நான் மடியில் உட்காரு பின்னாடி.
உள்ள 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 வா. போட்டு அவன் எடுத்து போகிறேன். நீ அவன் எடுக்கிறது உனக்கு என்ன? போங்க சரி, என்ன பார்க்க விடு, நான் தொலைஞ்சு போங்க.
Third raid do or die. Kurichipatti அணியினருக்கு தேர்ட் ரைடு. மைக்கு ஒர்க் ஆயிடுச்சு,
ஓகே ஓகே, லப்பர் பேண்ட் கிடச்சிருச்சா?
கிடைச்சிருச்சு.
கடைசி 5 நிமிடம். ஆட்டக்கார கவனத்திற்கு.
லாஸ்ட் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடங்கள். குறிச்சிப்பட்டி 11, கள்ளராதினிப்பட்டி 2.
எங்களது அழைப்பினை ஏற்று சுண்ணாம்பு வாங்கிட்டு வந்த மாப்பிள்ளை ஐயனார் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். அவருக்கு கோடான கோடி நன்றிகள். மாப்பிள்ளை ஐயனார் செல்லக்குட்டி கோடை போட்டு விடுங்க. சுபாஷ் அவர்களுக்கும் நன்றி.
மாமா 100 ரூபா கொடுத்துருங்க. போகிறதுக்கு நான்
ஆஹா,
கையில் காசு இல்லை மாமா.
அனுப்பிச்சு விடுங்க நீங்கள் அவரோட போயிட்டு வராங்க.
500 கொடுத்துருங்க. ஒரு புள்ள வாங்க.
சைடிஷ்
இது போதும் மாமா.
கடைசி 4 நிமிடம். ஆட்டக்கார கவனத்திற்கு கடைசி 4 நிமிடம்.
Third raid do or die.
Kurichipatti அணியினருக்கு தேர்ட் ரைட்.
Kurichipatti 12,
ம் டேய் இங்கே வந்துட்டு அந்த விட்டுட்டு வந்து இந்த நீ வண்டியில் வந்து அவன் நடந்து இங்கே வந்துட்டேன்.
குறிச்சிப்பட்டி 13, KKC 3.
3.
வீட்டு தூக்கம் வரும் போயிட்டு வந்தேன்.
கடைசி 3 நிமிடம்.
எதில் வந்த?
ஆட்டக்கார கவனத்திற்கு லாஸ்ட் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடங்கள்.
இந்த பாதையில் அப்படியே.
14-5. Kurichipatti 14, KKC 5.
AVM Pudupatti we Pudupatti ரெடியா இருந்துக்கிறீங்களே. இந்த ஆட்டம் முடிஞ்சோன்னா வந்துருங்க உள்ள.
வல்லவன் துணையோடு ஏவிஎம் புதுப்பட்டி, MMK Pudupatti இரு அணிகளும் இந்த ஆட்டம் முடிந்த மறு நிமிடமே மைதானத்தில் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
ஆ வர சொல்கிறேன், வரலையா? சரி, நான் வந்து எடுத்துக்கிறேன், எடுத்துக்கிறேன். வர சொல்கிறேன், மாலை வர சொல்கிறேன். அதான் அப்போ வரேன்னு சொன்னாங்க, வரல, இந்த வர சொல்கிறேன் நான். சரி சரி, நான் கூட வந்து எடுத்துக்கிறேன், வந்துருப்பேன், இல்லைனா வர சொல்கிறேன்.
கடைசி 2 நிமிடம். ஆட்டக்கார கவனத்திற்கு கடைசி 2 நிமிடம். குறிச்சிப்பட்டி 16, KKC 5.
இலை யாரோ வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன், போகலையா நீங்கள்? பாப்பா பார்த்தோன்ல நீ போய் வாங்கிட்டு போ. நான் கபடியில் இருக்கேன், வந்துடுறேன். கபடியில் கபடி பண்ணிக்கிறேன். ஒன்றும் சொல்லலையா அப்புறம்?
டேய்
காலை தூக்குறாரு.
ஆ ஆ
ஏங்க பக்கத்துல ஆளு டேய் தூக்கிட்டு போறாங்க டெட் பாடியா பிடிச்சிங் பாடியா.
ஹலோ.
ஹலோ,
ஆ சொல்லுண்ணே.
யாரு?
தற்பொழுது ஆடிய ஆட்டத்தில் குறிச்சிப்பட்டி அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.